அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பெரும்பாலும் பேசப்படாத சில அறிவியல் உண்மைகளை பற்றி பார்ப்போம். முதலாவதாக, ஆக்சிஜனுக்கு நிறம் உண்டு. ஒரு வாயுவாக ஆக்சிஜனுக்கு நிறமும் கிடையாது, மனமும் கிடையாது. ஆனால் அதன் திரவம் மற்றும் திட வடிவங்களில் இது வெளிர் நீல நிறமாக இருக்கிறது. இரண்டாவதாக, வாழைப்பழங்களில் கதிரியக்கம் உள்ளது. இது நம்மிடம் மறைக்கப்பட்ட விஞ்ஞான உண்மைகளில் ஒன்றாகும். வாழைப்பழங்களில் பொட்டாசியம் உள்ளது என்பதை அறிந்த நமக்கு அதன் பொட்டாசியம் சிதைவடையும் போது அவைகள் சற்றே கதிரியக்கத்தை உருவாக்குகின்றன என்பதை தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை. இதற்காக நீங்கள் கவலைப்பட அவசியமில்லை. கதிர்வீச்சு விஷத்தை உட்கொள்ள ஒரே நேரத்தில் நீங்கள் 1 கோடி வாழைப்பழங்களை சாப்பிட வேண்டும். மூன்றாவதாக, விண்வெளியில் ஏப்பம் விட முடியாது. நீங்கள் சாப்பிடுகிற உணவிலிருந்து திரவத்தையும் திடப்பொருட்களையும் ஈர்த்து விட்ட பிறகு வாயு மட்டுமே வாயிலிருந்து தப்பித்துக் கொள்ளும். அதுதான் ஏப்பம். இது பூமியில் சாத்தியமாகும். ஆனால் புவி ஈர்ப்பு விசை இல்லாத விண்வெளி பகுதிகளில் திரவத்தையும் திடப்பொருட்களிலிருந்து வாயுவை பிரிக்க முடியாது. எனவே அது வாந்தியாக மாறிவிடும். அடுத்ததாக வைர மழைப்பொழிவு. நெப்டியூன், யுரேனஸ், ஜூபிட்டர் மற்றும் சனி ஆகிய கிரகங்கள் வைரங்களை உற்பத்தி செய்யும் என ஆய்வக முடிவுகள் தெரிவிக்கின்றன. இந்த 4 கிரகங்களில் உள்ள வளிமண்டலங்களில் கார்பன் அணுக்கள் இருப்பதால் தீவிரமான அழுத்தத்தின் கீழ் அவை வைரங்களாக மாறுகின்றன. குறிப்பாக நெப்டியூன் மற்றும் யுரேனஸில் இந்த வைரமழை நிகழ்வது ஆய்வக முடிவுகளில் நிரூபணமாகியுள்ளது. சனி கிரகத்தை பொறுத்தமட்டில் ஆண்டுக்கு சுமார் 2.2 மில்லியன் பவுண்டுகள் எடையளவில் வைரங்கள் உற்பத்தி செய்யும் என ஊகிக்கப்பட்டுள்ளது. அடுத்த இறுதியாக தேனீக்களின் சக்தியை பார்ப்போம். இந்த உலகில் உயரமாக பறக்கக்கூடிய ஒரு உயிரினம் என்று கேட்டால் நாம் அனைவரும் பறவை இனத்தில் உள்ள கழுகு என்று கூறுவோம். ஆனால் ஒரு தேனியால் எவரெஸ்ட் சிகரத்தின் உச்சியை தாண்டி கூட பறக்க முடியும் என்பது வியப்பளிக்கிறதல்லவா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன தகவல் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல தகவலோட உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பாவேஷ். நன்றி, வணக்கம்.